ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த பேட்டரிக்கு எப்படி சார்ஜ் போடுறதுன்னு, பைக் பேட்டரி இல்லைனா எல்லா பேட்டரிக்கும் எப்படி சார்ஜ் போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அது ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தார். போன வீடியோவில் வந்துட்டு dc to AC converter பேட்டரியில் வச்சு எப்படி inverter மாதிரி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் தான் கமெண்ட் பண்ணியிருந்தார் ஒருத்தர், சார்ஜ் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்கன்னு. அதுக்கு தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். எப்படி சார்ஜ் போடுறதுன்னு பார்க்க. இந்த பேட்டரியும் போட்டுக்கலாம், பைக் பேட்டரி சார்ஜ் போட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிட்டு wire ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த wire ஒன்று, இந்த ரெண்டு கிளிப்பு, நம்ம துணி காய போடுறோம்ல அந்த மாதிரி கிளிப், ரெண்டு கிளிப் எடுத்துக்கோங்க. இந்த சார்ஜர் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரேயர், நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்ல தோட்டத்துக்கு பேட்டரி ஸ்ப்ரேயர், அதுக்கு யூஸ் பண்ணுற சார்ஜர். இது வந்துட்டு 300 ரூபா வரும் இந்த சார்ஜரு. இது வாங்கிக்கிட்டிங்கன்னா பைக்கு, நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க inverter battery எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆகும் பெரிய பேட்டரினா. சின்ன பேட்டரி, இந்த பேட்டரின்றப்போ ஒரு 3 மணி நேரத்தில் சார்ஜ் ஆயிரும். இது வந்துட்டதும் 12 வோல்ட்டு 12 AH battery. இந்த பேட்டரி இதில் போட்டிருக்கு பாருங்க, 12 வோல்ட்டு 12 AH. இது எப்படி சார்ஜ் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கிளிப் சொல்லியிருந்தாலும் அந்த கிளிப் எடுத்துக்கோங்க. அந்த வயரில் இந்த எண்டில் வந்துட்டு ரெண்டையும் முறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி இதோ ஒரு ரெண்டுலையும் இதோ ரெண்டுலையும் முறுக்கி வச்சுக்கோங்க. முறுக்கிட்டு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்துக்குங்க. எந்த வயரை ப்ளஸில் கொடுக்குறீங்க, எந்த வயரை மைனஸில் கொடுக்குறீங்கன்னு இதில் பார்த்துக்குங்க. இதில் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்து வச்சுட்டு நம்ம சார்ஜர் எடுத்துகிட்டு இந்த லைன் கொடுத்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோன்னா க்ரீன் கலர் லைட் எரியும். க்ரீன் கலர் லைட் எரிஞ்சுன்னா இன்னும் சார்ஜ் ஆகலைன்னு அர்த்தம். இந்த இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா என்னன்னு தெரியல. ப்ளஸ் மைனஸ் தெரியும், இதில் தெரியுதுங்களா? ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் மைனஸ். இதில் அதில் அந்த ரெட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெட் கலர் அதுலேருந்து வர வயரை ப்ளஸில் கொடுக்கணும். மாற்றி கொடுத்துடக்கூடாது. மாற்றி கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சார்ஜ் ஆகாது. இதை ப்ளஸில் கொடுக்கணும். இந்த மைனஸை வந்துட்டு இந்த பக்கம் மைனஸில் கொடுக்கணும். அந்த வயரை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த வயரை எடுத்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா இங்கே லைட் வந்துட்டு தான் ரெட் கலர் லைட்டுக்கு சேஞ்ச் ஆயிரும். கரெக்டாக கொடுத்தீங்கன்னா இப்போ சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிருச்சு.